எல்லோருக்கும் வணக்கம். சிஷ்யனாக வந்த விட்டலன், அந்த சுவாரஸ்யமான கதையை இப்பொழுது நாம் பார்ப்போம். துவாரகையில் ஒரு விட்டலன் பக்தர் வாழ்ந்து வந்தார். துவாரகையில் கிருஷ்ணரையும் பண்டரிபுரத்தில் பாண்டுரங்கனையும் தரிசிப்பதே அவருடைய வாழ்க்கையின் குறிக்கோளாக வைத்திருந்தார். ஏற்கனவே துவாரகையில் கிருஷ்ணரை தரிசித்து விட்டார். அதனால் பண்டரிபுரத்திற்கு சென்றார். அப்போது ஒரு அதிசயம் நிகழ்ந்தது. அங்கே பாண்டுரங்கனை காணவில்லை. வேதனைப்பட்டார். விட்டலா, நீ எங்கு சென்றாய்? நான் உன்னை இங்கு காண வந்திருக்கிறேன், நீ காணவில்லையே என்று கேட்டார். ஏதோ நாம் தவறு செய்திருக்கிறோம், பாவம் செய்திருக்கிறோம் என்று எண்ணினார். அவரை வருத்தம் பிடுங்கி தின்றியது. அடுத்த வருஷமும் வந்தார். பண்டரியில் விட்டலன் தரிசனம் கிடைக்கவே இல்லை. இந்த முறை கிருஷ்ணரையோ பாண்டுரங்கனையோ காணவில்லை என்றால் நான் உயிரை மாய்த்து கொள்வேன் என்று சபதம் எடுத்தார். சந்திரபாகா நதிக்கரையில் தூங்கினார். அவருக்கு கனவில் பாண்டுரங்கன் காட்சி கொடுத்தார். பக்தா, உன் சந்தேகம் சரியானது. நான் பத்து வருஷ காலமாக இங்கு இல்லை. என்னை நீ பார்க்க வேண்டுமென்றால் பிரதிஷ்டாபுரம் செல்ல வேண்டும். அங்கு ஏகநாதர் என்ற பக்தர் வீட்டில் என்னை நீ சந்திக்கலாம் என்று கூறினார். உடனே அந்த பக்தர் மனம் மகிழ்ந்தார். அப்போது விட்டலனிடம் கேட்டார், நாங்கள் பக்தர்கள் அநேகமான பேர் இங்கு பண்டரியில் உன்னை தேடிக் கொண்டிருக்கும்போது நீ எங்கேயோ போயிருக்கிறாயே, பார், உன்னை பிடித்து கட்டிக்கொண்டு இங்கு வருகிறேன் என்று சபதமிட்டு சென்றார். ஒரு வழியாக ஏகநாதர் வீட்டை கண்டுபிடித்து அங்கே உள்ளே நுழைந்தார். அந்த வீடு சிறிய ஓட்டு வீடு. அப்போது ஏகநாதர் ஸ்ரீமத் பாகவதம் படித்து கொண்டிருந்தார். அப்போது எதிரே அந்த பக்தர் நிற்பதை பார்த்தார். சாக்ஷாத் கிருஷ்ணரே எதிரே தோன்றியது போல் நினைத்து அவரை வணங்கினார், உபசரித்தார். பிறகு கேட்டார், சுவாமி, நீங்கள் எங்கிருந்து வந்திருக்கிறீர்கள் என்று கேட்டார். அதற்கு அந்த பக்தர், நான் துவாரகையிலிருந்து வந்திருக்கிறேன் என்று கூறினார். உடனே ஏகநாதர், அடடா, என் கிருஷ்ணரின் கோவில் அல்லவா இருக்கிறது? எந்தெந்த கோவில்களுக்கெல்லாம் சென்றிருக்கிறீர்கள்? எங்கெல்லாம் புண்ணிய நதி ஸ்நானம் செய்திருக்கிறீர்கள் என்று கேட்டார். அதற்கு அந்த பக்தர், நான் பண்டரிபுரம் போயிருக்கிறேன், காசி போயிருக்கிறேன், கங்கா, யமுனா, கோதாவரி, கிருஷ்ணா போன்ற நதிகளில் ஸ்நானம் செய்திருக்கிறேன் என்று கூறினார். அதற்கு ஏகநாதர், நீங்கள் கொடுத்து வைத்த மகான், உங்களை தரிசனம் செய்ய நான் என்ன புண்ணியம் பண்ணியிருக்க வேண்டும் என்று கூறினார். அப்போது அந்த பக்தர் சொன்னார், நீங்கள் அல்லவா மகத்தான புண்ணியம் பண்ணியவர்? யாருக்கும் கிடைக்காத புண்ணியம் உங்களுக்கு அல்லவா கிடைத்திருக்கிறது? நான் அதற்காக தான் உங்களை தேடி வந்திருக்கிறேன் என்று கூறினார். அதற்கு ஏகநாதர், என்ன சுவாமி சொல்கிறீர்கள்? ஒன்றுமே எனக்கு புரியவில்லையே என்று சொன்னார். அதற்கு அந்த பக்தர், உங்களுடன் பகவான் விட்டலன் இருக்கிறாராமே, எங்கே சுவாமி அவர் என்று கேட்டு சுற்றும் முற்றும் பார்த்தார். ஓ, நீங்கள் கண்டியனை கேட்டு வந்திருக்கிறீர்களா? என்னுடன் இருப்பது கண்டிய கிருஷ்ணன். அவன் எனது அபிமான சிஷ்யன். வேறு யாருமே இங்கு கிடையாதே. அவன் கோதாவரியில் ஸ்நானம் செய்து பூஜைக்கு நீர் கொண்டு வர சென்றுள்ளான். சற்று இருந்தால் வருவான், நீங்கள் பார்க்கலாம் என்று கூறினார். அதற்கு வந்த பக்தர், கண்டியனா? நான் பாண்டுரங்கனை அல்லவா சொல்கிறேன், அவனைத்தான் தேடுகிறேன் என்று கூறினார். உடனே ஏகநாதர், இங்கு அப்படி யாருமே கிடையாதே என்று கூறினார். அதற்கு அந்த பக்தர் சொன்னார், பத்து வருஷங்களுக்கு மேலாக இங்கு பாண்டுரங்கன் இருப்பதாக அறிந்தேனே என்று கூறினார். உடனே ஏகநாதர், ஐயா, இங்கு பல வருஷங்களாக இருப்பவன் கண்டிய கிருஷ்ணன். அவன் எனது சீடன். என்னையும் அவனையும் தவிர இங்கு யாருமே கிடையாதே என்று கூறினார். அதற்கு அந்த பக்தர் சொன்னார், கண்டியன்தான் விட்டலனோ? அவரை நான் பண்டரிபுரத்தில் பல வருஷங்களாக காணாமல் தேடிக்கொண்டிருந்தேன். இங்கு உங்களிடம் இருப்பதாக அறிந்து ஓடோடி வந்தேன். வரும் வழியில் சிரித்த முகமாக சிவந்த லட்சணமாக ஒரு பையனை பார்த்தேன். கோதாவரி நதிக்கு செல்லும் பாதையில் பார்த்தேன். இடையில் மஞ்சள் வஸ்திரம் அணிந்து துளசி மாலையுடன் கையில் ஒரு குடத்தோடு பார்த்துவிட்டு வந்தேன். அவனைதான் ஏகநாதர் வீட்டிற்கு வழி என்ன என்று கேட்டேன். அவன்தான் வழி காட்டினான். அவன்தான் விட்டலனோ என்று கேட்டார். அதற்கு ஏகநாதர் உணர்ச்சி வசப்பட்டார். நீங்கள் என்னென்னமோ சொல்கிறீர்கள். அவன் பாண்டுரங்கன் இல்லை ஐயா. நானும் அவனும் சேர்ந்து விட்டலன் பஜனை செய்கிறோம். பூஜைக்கு வேண்டிய சந்தனமெல்லாம் அரைத்து கொடுத்து என் கண்ணாகவே இருக்கிறான். அவனுக்கு விட்டலன் அருள் புரிவான் என்பதில் எனக்கு சந்தேகமே கிடையாது என்று கூறினார். உடனே அந்த பக்தர் துடித்து போனார். மகானுபாவா, புண்ணியமூர்த்தியே, பகவான் விட்டலனே உங்களுக்கு பத்து வருஷங்களுக்கும் மேலாக பணிவிடை செய்ய நீங்கள் என்ன பாக்கியம் செய்திருக்கிறீர்கள் என்று கூறி அந்த பக்தர் ஏகநாதர் காலில் விழுந்து வணங்கினார். அப்போது ஏகநாதர் சொன்னார், என்ன, கண்டியன் பாண்டுரங்கனா என்ற அதிசயத்தில் ஆழ்ந்து போனார். அந்த சமயம் பார்த்து கண்டியன் தண்ணீர் குடத்தை தோளில் சுமந்து வந்தான். பூஜை அறைக்குள் வைக்க சென்றான். அவர்கள் இருவரும் சிரித்துக்கொண்டே பார்த்தார்கள். அவனை நகர விடாமல் அவன் கால்களில் விழுந்து பாதங்களை நமஸ்காரம் செய்தார் அந்த பக்தர். ஏகநாதர் சிலையாக நின்றார். கண்டியன் பூஜை அறைக்குள் சென்றான். அவனுடைய வருகைக்காக இருவரும் காத்திருந்தார்கள். வெகுநேரமாகியும் அவன் வெளியே வரவில்லை. இருவரும் பூஜை அறைக்குள் சென்றார்கள். அங்கே பார்த்தபோது விட்டலன் சிரித்துக்கொண்டு இடுப்பில் கை வைத்து செங்கல் மீது நின்று கொண்டிருந்தான். அதை பார்த்ததும் இருவரும் விட்டலனை வணங்கி வழிபட்டார்கள். இந்த கதை மூலம் நாம் என்ன அறியலாம்? விட்டலன் பக்தர்களுக்காகவே வாழ்பவர்.
இங்கே சிஷ்யனாக வந்து ஏகநாதரை மகிழ்வித்தார். நாமும் ஏகநாதர் போல் அந்த பக்தர் போல் பகவானிடத்தில் பக்தி செலுத்தி வேண்டி வணங்கினோமானால் நிச்சயம் அவரின் அனுகிரகம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்முடைய வாழ்வில் சுபிக்ஷமும் நம்முடைய வாழ்விற்கு பிறகு மோட்ச பதவியான வைகுண்ட பதவியும் கிடைக்கும்.
ஓம் பக்தவரதாய வித்மஹே பாண்டுரங்காய தீமஹி தன்னோ கிருஷ்ண பிரச்சோதயாத்.